ஆஹா, மொதல் மாதம் சம்பளம் கிரெடிட் ஆயிடுச்சு.
தம்பி, நீ மொதல் மொதல் சம்பளம் வாங்கணுன்னு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து அவங்க கைச்சுக்கு கொஞ்சம் பணமும் கொடுக்கணும்.
அம்மா,
இதுதான் இந்த அம்மாவோட ஆசை.
அம்மாவின் ஆணை இப்பவே நிறைவேற்றுறேன். வணக்கண்ணா.
ஆ,
சாப்பிட்டீங்களாண்ணா?
இனிமேல் தான்ப்பா.
வாங்கண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
வேண்டாப்பா
சும்மா வாங்கண்ணா.
வேண்டாப்பா,
அட வாங்கண்ணா, உங்கள் தம்பியுமே நினச்சிக்கோங்க. ஏன் அப்படி கூச்சப்படுறீங்க? வாங்க வாங்க. அட வாங்க, ஏன் தயங்கி தயங்கி நிற்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க. இல்லை, என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் வேண்டாம் தம்பி.
ஆ, பேசாமல் இருங்க. என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள்.
தயிர் சாப்பாடு சொல்லுப்பா.
சரியா போச்சு, பேசாமல் இருங்க. ஆ, கடையில் என்னென்னலாம் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கோ எல்லாம் கொண்டு வாங்க.
தம்பி தம்பி என்ன தம்பி இதை எதுக்கு போகிற?
திருப்தியாக சாப்பிடுங்கண்ணா, கூச்சப்படாமல் சாப்பிடுங்க. பாருங்கள், உங்கள் தம்பியுமே நினச்சிக்கோங்க, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும்.
ம்,
ஆ, வைங்க வைங்க. ஆ, இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ
எதுக்கு தம்பி இவ்வளோ ஆர்டர் பண்ணீங்க?
சாப்பிடுங்கண்ணா, கூச்சப்படாமல் சாப்பிடுங்கண்ணா.
ஓஹோ, என்ன தம்பி,
சாப்பிடுங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா. நல்லா குழம்பு ஊற்றி சாப்பிடுங்கண்ணா. அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா. நான் பில்லு கொடுங்கண்ணா. அண்ணா திருப்தியாக சாப்பிட்டீங்களா?
ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டேன்.
வேறு ஏதாவது டீ, காஃபி, ஜூஸு?
இதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, இதுவே அதிகமாப்பா. சரி,
அண்ணா அட புடிங்கண்ணா புடிங்கண்ணா.
என்னப்பா இது? வேண்டாம்ப்பா.
வீட்டில் குழந்தைங்க ஏதாச்சும் வாங்கி போய் கொடுக்கலாம். என்னண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
என்னப்பா எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்க.
அவன் கஷ்டப்படுற ஆள்.
நன்றி தம்பி.
ஆ வாங்க பார்த்து போயிட்டு வாங்க.
வரோம் தம்பி, வரோம்.
பாவம் கஷ்டப்படுற மனுஷன். சார் பில்லு எவ்வளோ ஆச்சுங்க?
அறுநூத்தம்பது ரூபா.
அது வருவா பேடிஎம் பண்ணலாங்களா? ஆ பண்ணலாம்.
தம்பி ரொம்ப பெரிய இடமோ?
அப்போல்லாம் இல்லை சார், நீ தான் மொதல் மாதம் சம்பளம் வாங்கினேன். அதான் ஒரு முடியாதவரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து கையில் கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புனா மனசுக்கு திருப்தியாக இருக்கும்ல. அதான்.
தம்பி, இந்த பில்டிங்க்கு அவர் தான் ஓனர். இப்போ தான் ஐம்பதாயிரம் வாடகை மட்டும் வாங்கிட்டு போகிறார். அவரை கூப்பிட்டு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து ஐநூறுரூவா பாக்கெட்டில் வச்சு அனுப்பி போடுறீங்க. அவனோட வருமானம் என்னப்பா?
பதினஞ்சாயிரம் ரூபா.
அவரோட வருமானம் அஞ்சு லட்சம் ரூபாய் வாடகை மட்டும் வருது. தம்பி, பிஎம்டபிள்யூ வரவங்களாம் பணக்காரங்களும் கிடையாது, நடந்து போகிறவங்களாம் ஏழையும் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.